டாக்டர் ஷாலினி அவங்களோட மகாவிஷ்ணுவை பற்றி கேட்கும் பொழுது இன்டர்வியூவில் வந்து ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள். மந்திரங்களை பற்றியும் பேசியிருக்காங்க. மந்திரங்கள் எல்லாமே வந்து நீங்கள் விஷ்ணு ஒரு நிமிஷம் சைலண்ட். மந்திரங்கள் எல்லாமே வந்து சவுண்ட் ஒலி. அந்த ஒலின்னா ஒலிக்கு ஒரு பவர் இருக்குது. பிரபஞ்சத்தில் அதிர்வலைகள், வைப்ரேஷன் எல்லாமே வந்து ஷாலினின்ற பேர் ஃபுல்லாகவே ஷாலில் தான் இருப்பாங்க பாரு. ஷாலினி பேர்லேயே ஒரு பவர் இருக்குது பாருங்கள். அவங்களோட வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஷால் தான் போட்டிருப்பாங்க. பேருக்கு கனெக்ட் ஆகுது பாருங்கள். அவங்க ஷால் போட்டிருக்காங்க, அவங்க பேர் ஷாலினி. எழிலரசி அழகுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்த பெண் நான். அதே மாதிரி பிரியங்கா. பிரியங்கா எல்லாமே யார் என்ன கஷ்டப்படுற மாதிரி கிண்டல் பண்ணாலும் ஃப்ரீயாக விட்டுருவாங்க பிரியங்கா. மணிமேகலை அவங்கக்கிட்ட பேசினா டைம் போகிறதே தெரியாது, அதனால தான் மணிமேகலை. அதே மாதிரி புனிதம்ன்றவங்க பரம்பொருள் ஃபவுண்டேஷனில் வந்து ஹெல்ப் பண்ணதுக்காக மகாவிஷ்ணு அவர்கள் வந்து அவங்கள பாராட்டி சொல்லியிருப்பார். அவங்க வந்து கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்க, கல்லூரிக்காகவும் பள்ளிக்கூடத்துக்காகவும் அவங்களோட 16 ஏக்கரா எத்தனைன்னு தெரில, அவங்க சொத்தையே எடுத்து கொடுத்துட்டாங்க. பேருக்கு பவர் இருக்குது பாருங்க. புனிதம் எல்லாத்தையும் புனிதம்ன்றதால எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டாங்க பாரு, புனிதமாகவே மாறிட்டாங்க. ஸோ பேருக்கு பவர் இருக்குது, சவுண்டுக்கு பவர் இருக்குது. ஏன்னா பேர் வந்து வேர்ட் கிடையாது, சவுண்ட். அதே மாதிரி கமலஹாசன் அதிகமாக வந்து கலங்குவார், உணர்வாளன். அதே மாதிரி ஹாசன், ஆஸ்கர் நாயகன் கமலஹாசன். ஸோ வேர்டுக்கு பவர் இருக்குது, சவுண்ட் இல்லையா, சவுண்டுக்கு பவர் இருக்குது. அப்போ மந்திரத்துக்கு பவர் இருக்குது. அதே மாதிரி அல்கமி குருமித்ரே சிவம், அதாவது புத்தக படிப்பை விட்டு விட்டு மகாவிஷ்ணு அவர்கள் சொன்னது மத்தக படிப்புக்கு முக்கியத்துவம் கொடு. மத்தகம், அதை கூட டாக்டர் ஷாலினி அவர்கள் அந்த யூடியூப் சேனலில் இருக்கும் தப்பாக பேர் ஏதோ சொன்னாங்க, அந்த வார்த்தை தெரியாமல். மத்தகம்னா அதாவது நம்ம அறிவை வந்து ரீகலெக்ட் பண்ணுறது. பேடாக நம்ம நிறைய வந்து அழுக்குகளை வந்து நம்ம அறிவில் வந்து மெமரி கார்டில் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த அழுக்கை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பாசிட்டிவாக மாற்றுறது தான் மத்தகம். மத்தகம் அகம், அகத்தையே க்ளீன் பண்ணணும். அதாவது நம்ம மூளையோட மைண்ட் செட்டை மாற்றினா உள்ளே ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். ஸோ அதுதான் மத்தகம். அதையும் தெளிவாக டாக்டர் ஷாலினி அவர்கள் கேளுங்க. அதே மாதிரி எங்கள் மாமனார் பேர் வந்து காசி. அவருக்கு வந்து காசை சீன்னு கிழிச்சு போட்டுருவார். ஏன்னா அவர் காசுக்கு இம்பார்ட்டனே கொடுக்க மாட்டார். எங்கள் மாமனார் இறந்துட்டார், குடியால் தான் இறந்து போயிட்டார். காசை சீன்னு தான் நினைப்பார். பேரும் காசி, அதுவும் கனெக்ட் ஆகுது பாருங்க பேர். அதே மாதிரி மகான் மகாவிஷ்ணு அவர்கள் மகான், அதாவது மகா மகா பிரபுன்னு சொல்லுவேன் நான் அவரை. எல்லாருக்குமே வந்து தனக்கு எதனா இல்லைனா கூட, பணம் இல்லைனா கூட பரவாயில்ல, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்ற மைண்ட் செட் வந்து ஆகச்சிறந்த இறைவனுக்கு சமானம் இல்லையா, அதான் மகான். மகாவிஷ்ணு அவர்கள் மகான். அதை ஹெல்ப் பண்ணுற அந்த ஒரு விஷயத்தை வந்து நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணுற எல்லாருமே பேடான கேரக்டர் உள்ளவங்க. ஸோ இதை காது கொடுத்து கேளுங்க, கொஞ்சம் அசிங்கப்படணும். மற்றவங்களுக்கு உதவி செஞ்சதை அப்படியே தப்பாக மாற்றி வச்சுருக்காங்க பார். அதேமாதிரி மாற்றுத்திறனாளிக்கும் அவர் வந்து உதவி செஞ்சுருக்காரு. அவரோட பணத்தை எடுத்து கொடுக்கணுன்ற அவசியமா என்ன? ஏதோ எனக்கு நாளைய பற்றி கவலை இல்லை, இருக்கிற பணத்தை நான் எல்லாத்துக்கும் கொடுத்துருவேன், நாளைக்கு எனக்கு பணம் வரும்னு நான் நம்புறேன்னு எடுத்து கொடுத்தாரு பாரு. அதுக்கு மக்கள் கொடுத்த பரிசு நீங்கள் பேடாக யூடியூப் சேனலில் போட்டது எல்லாமே. அதுவும் ஷாலினி அவர்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன் இதை. அதுக்கப்புறம் என்னென்ன ஷாலினி அவர்கள் பேட் வேர்டு யூஸ் பண்ணாங்கன்னா, வடை வடை மந்திரம் எல்லாமே வடைன்னு சொன்னாங்க. மந்திரம் எல்லாமே சவுண்டு, சவுண்டுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. நீங்கள் அதை வேர்டாக பார்க்கக்கூடாது. சவுண்டு, சவுண்டுன்னா சத்தம், சத்தத்துக்கு ஒரு பவர் இருக்குது. அதை தான் ஷாலினின்னு சொன்னல, உங்கள் வார்த்தையிலே ஷாலினி, நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஷையாக ஷாலை போட்டுக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி ஷாலினி. இப்போ உங்கள் பேர்லேயே கனெக்ட் ஆகுது பாருங்கள், எத்தனை கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதுதான் வார்த்தைக்கு பவர் இருக்குது. நீங்கள் வந்து அதை ஒரு வேர்டாக பார்க்காதீங்க, அது ஒரு சவுண்டு ஒலியாக பாருங்கள், அதுக்கு ஒரு பவர் இருக்குது. அதே மாதிரி நெற்றிக்கண் திறந்தா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளுமே நெற்றிக்கண் திறந்தவங்களுக்கு தெரியறது, நெற்றிக்கண் திறக்காதவங்களுக்கு அது தெரியவும் தெரியாது, புரியவும் புரியாது இல்லையா? நெற்றிக்கண் திறந்தவங்களுக்கு ஒரு ஃபேன் இருக்குன்னா ஃபேன் தெரியாது, நெற்றிக்கண் மூலயமா பார்க்கும்போது அங்கே ஒரு எனர்ஜி மட்டும்தான் தெரியும். எனர்ஜி மீன்ஸ் வந்து அங்கே எனர்ஜி மட்டும்தான் தெரியும், அந்த ஃபேனே இருக்காது. ஒன்று இருக்குது ஆனால் இல்லைன்ற மாதிரி தான். இங்கே இருக்கிற எதுவுமே உண்மை கிடையாது. எந்த பொருள் மேலேயும் பிடிப்பு வைக்காதீங்க. இருக்கிற எல்லாத்தையும் அனுபவிக்கிறது தப்பு கிடையாது, பிடிப்பில் சிக்கிக்காதீங்கன்னு குருமித்ரே சிவன் அவர்களும் மகாவிஷ்ணு அவர்களும் சொல்லி கொடுத்த ஞான பாடம் இது. நெற்றிக்கண் திறந்தவங்களுக்கு இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே வந்து உண்மை கிடையாது அப்படின்றத அவங்களுக்கு புரிஞ்சிடும். அதனால தான் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. எனக்குன்னு எதுவும் தேவையில்லைன்ட்டு தூக்கி தூக்கி கொடுக்குறவங்க எப்படி கெட்டவங்களா ஆவாங்க. அதே மாதிரி மந்திரத்தை பற்றி தெரியாம, சித்தர்களை பற்றி புரியாம அவங்கவுங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இறைநிலையை அடைஞ்சிருக்காங்க தெரியுமா? இந்த உலக வாழ்க்கையிலேருந்து விடுபட்டு எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் நான் நிம்மதியாக போய் வாழணுன்றதுக்காக, தன்னோட ஆன்மா நிம்மதியாக வாழணுன்றதுக்காக உலக ஆசையிலேருந்து எல்லாத்துலேயும் விடுபட்டு வாழறவங்க தான் சித்தர்கள், ஞானிகள் எல்லாருமே. ஒரு நகை மேலே கூட ஆசை வராது சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும், சரிங்களா? அந்த ஒரு பிடிப்புலேருந்து எப்போ விடுபடுறீங்களோ, நகை, பொருள், பணம், பேர், புகழ், ஆடம்பரத்துலேருந்து எப்போ விடுபடுறீங்களோ அப்போ தான் இறைவனை அடைகிற பாதையும் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி நிறைய பேட் வேர்ட்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணீங்க, வடை, ரெண்டாவது வந்து இன்னொரு பேட் வேர்டு யூஸ் பண்ணியிருப்பாங்களே, சுயமோகம், போதை, போதை, போதை மயக்கம், அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்து டாக்டர் ஷாலினி யூஸ் பண்ணாங்க. அங்கே மகாவிஷ்ணு அவர்கள் வந்து ஞான பாடத்தை பள்ளிக்கூடத்தில் எடுக்கும்போது கை கட்டின்னு தான் இருந்திருப்பார். கை கட்டி தான் பதில் சொன்னார். அவர் வாயில மைக் இருந்தது, அதனால சத்தமாக கேட்டுது. அந்த அந்த சார்கிட்ட வந்து மைக் இல்லை, அதனால அவர் பேசுறது கேட்கல. ஆனால் கையே வெட்டுற மாதிரி தான் பேசினார். கையை நீட்டி நீட்டி பேசினாரு. மகாவிஷ்ணு அவர்கள் கையை கட்டி தான் பேசினாங்க. அதே மாதிரி மகாவிஷ்ணு அவர்கள் வந்து அந்த சாருக்கு பேசுறதுக்கான வாய்ப்பையும் கொடுத்தாரு. நீங்கள் பேசுங்க, நான் கேட்கலாம் அப்படின்ற வாய்ப்பையும் கொடுத்தாரு. அந்த டைம்ல குழந்தைங்களும் கை தட்டுச்சு ஆனந்தமா. ஏன்னா because Mahavishnu அவர்கள் பேசுகிற அந்த வார்த்தைகளும் அந்த ஞானமும் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. டீச்சருங்க எடுக்கிற பாடத்தை விட, ஒரு சில டீச்சர்கள் இல்லை குறை சொல்ல முடியாது, பல டீச்சருங்க எடுக்கிற பாடத்தை விட மகாவிஷ்ணு அவர்களோட ஞான பாடம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு பிடிச்சதால் தான் சத்தமாக ஓங்கி குரல் எழுப்புச்சுங்க அவரோட ஞான பாடத்துக்கு. அதே மாதிரி ஒரு தாயோட அருமையை கூட தியானம் மூலயமா ஒரு பெண் வந்து உணர்ந்து அவங்க அம்மாவோட கஷ்டத்தை வந்து சொல்லுதுன்னா தியானம் எவ்வளோ முக்கியம். ஒரு நிலை ஆகிறதுக்கும் மூச்சு காத்து சீராகிறதுக்கும் எவ்வளோ தியானம் முக்கியமாக இருக்குது. ஷாலினி அவர்களே, இதை காது கொடுத்து கேளுங்க. திருக்குறள் வந்து எல்லாமே வந்து ஞானம்தான். திருக்குறள்ல இருக்கிற எல்லாமே ஞானம்தான். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவன் அடி சேராதார். இந்த பிறவியாகிய பெருங்கடல், பிறவின்றது பெருங்கடல்டா, அதை வந்து எவன் நீந்த முடியலன்னு நினைக்கிறானோ, நீந்தாம தவிச்சுக்கிட்டு இருக்கானோ அவன் வந்து இறைவனை போய் சேரவே முடியாது. எவன் நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்ட்டு அந்த கடலை நீந்தி கடந்து இறைநிலையை உணர்றானோ அவன்தான் வந்து பிறவியாகிய பெருங்கடலை நீந்தி கடக்கிறான் இல்லையா, அவன் தான் இறைவனை உணர முடியும். நெற்றிக்கண்ணும் திறக்கும். அவங்களுக்கு தான் உச்சின்ற அந்த உச்சி வாசலும் ஓப்பன் ஆச்சுன்னா அந்த சராசரத்துல இருக்கிற எல்லாத்தையும் கணிச்சு சொல்ற திறமையும் வரும். மகாவிஷ்ணு அவர்கள் சூரியனை பத்தி அழகா கணிச்சு சொல்லியிருப்பாங்க. சூரியன் வந்து நீர்ப்பதம் இல்லாமல் அது இறுக்கமான ஒரு நிலையில வெடிக்க போகுது. ஏன் இறுக்கமான நிலையில வெடிக்க போகுது ஷாலினி அவர்களே? ஏன்னா பூமியில மரம் இல்லை, மரங்கள் வெட்டப்படுது, பறவைகள் ஏன்னா அழியுது, பறவையோட எச்சத்துல இருந்து தானே மரம் வளரும். அதே மாதிரி மலையில இருந்து தானே அருவி, நீர் எல்லாமே இல்லாம போகுது. நீரும் இல்லை, மரமும் இல்லை, பறவையும் இல்லை, 4G வளருது. அதை பத்தி யோசிக்கணும் சரிங்களா? சூரியனை பத்தியும் உங்களுக்கு தெரியல சரி, அதையும் வந்து தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒருத்தவங்களை குறை சொல்லணும். அதே மாதிரி தெளிவா ஒண்ணு சொல்லிக்கிறேன் ஷாலினி, டாக்டர் ஷாலினி அவர்களே, மந்திரங்கள் எல்லாமே சவுண்ட் பாசிட்டிவான மந்திரங்கள் எல்லாமே யூஸ் பண்ணலாம். நெகட்டிவான பில்லி சூனியம் செய்வனை வைக்கிறாங்க பாரு, அதை ஒன்றா வந்து பிளாக் பண்ணலாம். அந்த மாதிரி செய்கிறவங்கள ஒன்றா தடுக்கலாமே கண்டி பாசிட்டிவான ஓம் நம சிவாய, அதே மாதிரி தன்னம்பிக்கை வரத்துக்கு, பயம் போகிறதுக்கான பாசிட்டிவான மந்திரங்கள் எல்லாம் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்க கூட யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு தைரியமாக இருக்கணும் இல்லையா, ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும். ஒரு நீங்கள் வார்த்தையை பார்க்காம அதை ஒரு சவுண்டாக பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் எல்லாத்துக்கும் பவர் இருக்குன்றத புரியும். ஷாலினி அவர்களே, காது கொடுத்து கேளுங்க. என்னன்னா அதுக்கப்புறம் என்ன நான் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணீங்க, திருக்குறள் வந்து தேவையானதை யூஸ் பண்ணிக்கலாம், தேவையில்லாத தூக்கி போட்டுடலான்ற மாதிரி பேசுனீங்க. திருக்குறள் எல்லாமே ஞானம்தான். போத மயக்கம், அப்புறம் கடவுள் கடந்து போ உனக்குள். கடவுளை வந்து நீ வெளியில தேடாத. கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இல்லை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் நீங்கள் கடவுள் நம்பிக்கையை பற்றி பேசும்பொழுது நம்மளுக்கு கடவுளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு என்ன கஷ்டம்னா வந்து கும்பிட்டு யூஸ் பண்ணிக்கலாம், கடவுள்லாம் யூஸ் பண்ணிட்டு போடுறேன் நான் குப்பையா நான் கடவுள். கடவுள் கடந்து போ உனக்குள், அதாவது கடவுளை நீ வெளியில தேடாத, உனக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட குணத்தை அழிச்சிட்டு நீ எப்போ பாசிட்டிவா முழுமையான நேர்மறை எண்ணத்தோட மாறியோ கடவுளோட அனுகிரகம், கடவுளோட உணர்வு நிலையை உன்னால உணர முடியும். அதே மாதிரி பெரியார் அவர்கள் வந்து கடவுள் மறுப்பாளர்னு சொல்லாதீங்க. அவர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாம போனதுக்கு மூல காரணமே வந்து கோயில்ல 20 வருஷமா 30 வருஷமான்னு தெரியல, தவமா தவம் இருந்தார் பெரியார். பெரியாரை பத்தி தவறா சொல்ல மாட்டேன், அவர் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
இருந்தாலும் பெரியாரை பத்தி தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்றேன். அவர் கடவுளை பார்க்க முடியலன்னு கோவத்தாலேயே கடவுளை வெறுத்தார் பெரியார் அவர்கள். ஏன் கடவுளை பார்க்க முடியல அவரால்? கடவுளை பிடிக்கணும் பிடிக்கணும்னு போனா கடவுள் வரமாட்டார். உணர்வு நிலையில தானே கடவுள் இருக்காரு. முதல்ல இயற்கையை நேசிக்கணும், இரக்க குணத்தோட இருக்கணும், அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும்ன்ற அந்த குணத்தோட போயிருந்தா அவர் கடவுளை பார்த்திருப்பாரு. அந்த குணத்தை விட்டுட்டு நான் கடவுளை பார்க்கணும் கடவுளை பார்க்கணுன்ட்டு கடவுள்கிட்ட போய் தரிசனம் பண்ணா எப்படி கடவுளை பார்க்க முடியும்? உள்தன்மையை அழிக்கணும் இல்லையா? உள்ள இருக்கிற நெகட்டிவ் அழிச்சாதானே கடவுளை உணர முடியும். பெரியார் அவர்கள் வந்து கடவுளை உணர முடியாததுக்கு மூல காரணமே வந்து கடவுளை பிடிக்கணும்னு நினைச்சாரு. கடவுள் வந்து குழந்தை மாதிரி. ஏன்னா கடவுளை அடையணும்னு நினைக்கிற யாருக்கிட்டையுமே கடவுள் வந்து நிக்க மாட்டார். யார் வந்து தனக்குன்னு எதுவும் தேவையில்லைன்ட்டு எல்லாத்தையும் தூக்கி குடிக்கிறாங்க பாரு, கொடுக்குறாங்க பாரு, எனக்கு எதுவுமே தேவையில்லை, நகையா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, பெண் மேல பிடிப்பு இல்லாம இருக்கிறாங்க பாரு, அந்த மாதிரி ஆண்மகன் கிட்டலாம் கடவுளோட தரிசனம் கண்டிப்பா கிடைக்கும். உணர்வு நிலையில யோசிச்சு பார்த்தாதான் கடவுளை அடையிற பாதைக்கான வழியும் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கின்னு டாக்டர் ஷாலினி அவர்களே, பெரியார் அவர்கள் கடவுள் நிலையை உணராததுக்கு மெயின் காரணம், கடவுளை பார்க்க முடியாததுக்கு மெயின் காரணம், அவர் நெற்றிக்கண் திறக்க முடியாததுக்கு மெயின் காரணம் அவர் கடவுளை பிடிக்க போயிட்டார். கடவுளை பிடிச்சா கடவுள் ஓடிடுவார். உள்ள இருக்கிற கெட்ட குணத்தை அழிச்சிட்டு நல்ல குணத்துக்கு வந்தோன்னா கடவுள் ஃபர்ஸ்ட் வந்து நிற்பார். சரிங்களா? நல்ல குணம்தான் வரணும். அறிவு முக்கியம் இல்லைன்னு சொல்லலை. உணர்வு நிலையில இருந்து ஒருத்தவங்க மனசு புண்படாம பேசுற அந்த மனப்பக்குவத்தை கத்துக்குங்க. ஏன்னா நீங்க பேசின அந்த வீடியோல பேசின எல்லா வார்த்தையும் வந்து எப்படின்னா தரக்குறைவான வார்த்தையா இருக்குது, ரொம்ப வந்து அசிங்கப்படுத்துற வார்த்தையா இருக்குது. மயக்கம், போதை, வடை, இந்த மாதிரி வார்த்தைலாம் வந்து டாக்டர் ஷாலினி அவர்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க. Very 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 bad. ஃபுல்லாவே தப்பாக தான் இருக்கு நீங்க பேசுனது எல்லாமே.